மேஷம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மேஷம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கலாம். இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை முதல் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உண்டான ஒரு வாரத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுவதுமாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நான் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் சூரியன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். எந்த விஷயத்திலும் குறிப்பறிந்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. குதர்க்கமாக பேசாதீர்கள். பொண்டாட்டி சண்டை போட்டு பிறந்த வீட்டுக்கு போய்விடுவார்கள். சந்திரனின் நகர்வுகள் உயர்வான பலன்களையே உங்களுக்கு கொடுக்கும். உறவுகள் மேம்பட விட்டு கொடுத்து போவீர்கள். செவ்வாய் ஒன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் குவாரி தொடங்குவதற்கான நண்பர்களோடு சேர்ந்து திட்டம் தீட்டுவீர்கள். புதன் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் பிள்ளைகளின் படிப்புக்கு இடையூறு உண்டாகலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலை அழுத்தும். குரு இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் கொடுத்த கடனை திருப்பி கேட்டால் பகை வந்து சேரும். சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் உங்கள் சந்தோஷத்தை கெடுப்பதற்காகவே உறவினர் ஒருவர் உங்கள் வீட்டிற்கு வந்து சேருவார். சனி பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் கடுமையாக உழைத்து கணிசமாக லாபத்தை இந்த வாரம் பெறுவீர்கள். வெளிநாடு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்வீர்கள். பணவரவு சற்று தாராளமாகவே இருக்கும். ராகு பனிரெண்டாம் இடத்தில் இருந்து அமர்ந்திருப்பதால் இஷ்டப்பட்டு கடன் கொடுத்து கஷ்டப்பட்டு வாங்குவீர்கள். கேது ஆறாம் இடத்தில் இருப்பதால் வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்கி தலைவலியை கொடுக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமாக செயல்பட்டு காரியங்களை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.